நீலகிரி மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கடும் குளிருடன் மழை பெய்து வருகிறது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பெய்த கனமழையின் காரணமாக மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் மரங்கள் முறிந்து விழுந்தும் மண் சரிவுகள் ஏற்பட்டும் பல பாதிப்புகள் ஏற்பட்டன. குறிப்பாக உதகை நகராட்சிக்கு உட்பட்ட முப்பத்தாறாவது வார்டு பகுதியான அன்பு அண்ணா காலனி மற்றும் மஞ்சனக்கொரை பகுதியில் தடுப்பு சுவர்கள் இடிந்து விழுந்தும் வீடுகளில் மீது மண் சரிந்து விழுந்தும் பாதிப்புகள் ஏற்பட்டன. இந்நிலையில் மீண்டும் நீலகிரி மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் இன்று காலை முதலே காற்றுடன் கூடிய மழை பெய்து வருகிறது. தொடர்ந்து மஞ்சனக்கொரை பகுதியில் சாலை விரிவாக்கப் பணிகள் நடைபெறுவதால் தற்பொழுது பெய்து வரும் மழையின் காரணமாக மஞ்சனக்கொரை சாலையில் மீண்டும் மண் சரிவு ஏற்பட்டு சாலையில் விரிசல்கள் ஏற்பட்டுள்ளன. இதனால் சாலையை பயன்படுத்தும் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் மிகுந்த அச்சத்துடன் சாலையை கடந்து செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. தற்பொழுது அந்த பகுதியில் வாகன போக்குவரத்து நிறுத்தப்பட்டு நெடுஞ்சாலைத்துறை மூலம் சாலையை சீரமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன.
இப்போதைக்கு ரெடி ஆகாதுன்னு நினைக்கிறேன். ரெயின்.
ragamtv யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.